அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
தூக்கி போடுற இந்த வேஸ்ட்டு பிளாஸ்டிக் பாட்டிலை வச்சு சூப்பரான ஒரு ரீயூஸ் ஐடியா, ஒன்றும் இல்லை ரெண்டு ஐடியா பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஐடியாவுக்கு இந்த மாதிரி கீழே வந்து குமுள் குமுளாக இருக்கிற அந்த வாட்டர் பாட்டில் தான் நமக்கு செட் ஆகும். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சம் ஹைட்டாகவும் ரெண்டாவது வந்து கொஞ்சம் ஷார்ட்டாகவும் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா கட் பண்ணிக்கணும். கீழே ரெண்டு கும்பலை கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா கீழே ஹைட்டாக இருக்கும்ல அந்த இடத்துல நம்ம வந்து செலோ டேப் போட்டு அதுக்கப்புறம் அந்த ஷார்ட்டாக கட் பண்ணோம்ல அதை அப்படியே மேலே மூடி போட்ட மாதிரி நம்ம என்ன பண்ணிடணும், செலோ டேப் போட்டு ஒட்டிடணும். ஒட்டிட்டா நம்மளோட சூப்பரான கேப்சிகம் ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. ஒன்றுமே இல்லை, சும்மா கட் பண்ணி நம்ம டேப் போட்டுறதுனால நம்மளோட சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ரெண்டு கேப்சிகம் ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சும்மா க்ரீன் கலரில் இருக்கிறதுனால நான் க்ரீன் கலரில் இருக்கிறதுனால க்ரீன் கலர் கேப்சிகம் அப்படியே விட்டுட்டேன். நீங்கள் ரெட் கலர் கூட பெயிண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா கலர் டேப் வந்து சுற்றிக்கிட்டேன். உங்களுக்கு என்னென்ன மாதிரி கூகுளி ஐஸ் வச்சு அப்புறம் ஸ்மைலி ஃபேஸ் வச்சு அந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி தோணுதோ நீங்கள் அந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். அந்த நம்ம டேப்பை வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஒட்டினா தான் நம்மளால் திறந்து மூட முடியும். அதை வந்து நம்ம வந்து இயர்ரிங் ஆர்கனைசராகவும் நம்மளோட ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வச்சுக்கலாம். இயர்ரிங்ஸு, பின்னு, அப்புறம் சேஃப்டி பின்னு, இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம போட்டு அழகாக என்ன பண்ணி வச்சுக்கலாம், ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ஒன்றில் வந்து இயர்ரிங்ஸும் ஒன்றில் வந்து நான் என்ன பண்ணிக்கிட்டேன், சேஃப்டி பின்னும் போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் கிச்சனில் வந்து விசிலு அப்படி இல்லைன்னா சால்ட் அண்ட் பெப்பரு, உங்களுக்கு எந்த மாதிரி க்ரியேட்டிவிட்டி தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டால் பார்க்கவும் ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். ரெண்டு குட்டி குட்டி கேப்சிகம் மாதிரி. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம headset, AirPods, charger wire, pen drive அந்த மாதிரி கூட நம்ம அழகாக குட்டி குட்டியாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே செம்ம க்யூட்டாக இருக்குது. உண்மையாலுமே அப்படியே கேப்சிகம் மாதிரியே இருக்குது. வேஸ்ட் பாட்டிலை வச்சு செஞ்சோன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அடுத்த ஐடியா என்னென்னா, நம்ம கீழே கட் பண்ணிட்டு மேலே இருக்கோம்ல மிச்சம் அந்த அழகாக இருக்கும்ல கும்முள் மாதிரி இந்த வாட்டர் can, அதை வந்து நம்ம கீழே வந்து கேப் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு அது மேலே இருக்க ஸ்டிக்கரை வந்து பிச்சிடலாம். பிச்சுட்டு நம்ம இந்த மாதிரி என்ன பண்ண போகிறோம்னா லைனாக வந்து அரேஞ்ச் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் ஆணி அடிக்கலாம் மாதிரி இருந்தால் ஆணி அடித்து ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிக்கலாம். ஆணி அடிக்க முடியலன்னு டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிக்கலாம். நம்ம வந்து இதை கொஞ்சம் அழகு பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா சுற்றி கலர் டேப் ஒட்டுறோம். கலர் டேப் ஒட்டிட்டு கலர் டேப் ஒட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஈவனாக அழகாக நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நமக்கு எந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணணும்னு தோணுதோ நம்ம அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் வந்து கத்தி ஸ்டாண்ட் ஆகும், இல்லை ஸ்டெடி டேபிளுக்கு மேலே பென் ஸ்டாண்ட் ஆகும், எந்த மாதிரி வேணாலும் நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து இன்னும் கொஞ்சம் அழகு பண்ணுறதுக்காக நான் வேஸ்ட் மாத்திரை அட்டை இருக்கும்ல, அந்த வேஸ்ட் மாத்திரை அட்டையை எடுத்து அழகாக கட் பண்ணிக்கிட்டேன். அந்த அட்டை மட்டும் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த அட்டைக்குள்ளே வந்து நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா கூகுளி ஐஸ் கூகுளி ஐஸ் வந்து இப்போ போய் வாங்க முடியாது. ஸோ நம்ம வீட்லேயே கூகுளி ஐஸ் எப்படி செய்யலான்னா, இந்த மாதிரி வேஸ்ட் மாத்திரை அட்டைக்குள்ளே ஒரே ஒரு மிளகு ஒன்று போட்டு நம்ம கம் போட்டு ஒட்டிட்டு அப்புறம் காஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பரான கூகுளி ஐஸ் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். சும்மா முழிச்சு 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 அதுவும் நல்லா அந்த கடுகு சே கடுகுன்ற மிளகு நல்லா குடுகுடுன்னு ஓடிக்கிட்டு ஓடிட்டு நல்லா கூகுளி ஐஸ் உண்மையான கூகுளி ஐஸ் மாதிரியே இருக்கும். ஸோ நம்ம அதை வந்து கொஞ்சம் அழகு பண்ணுறதுக்காக நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். நான் ஒன்றே ஒன்று தான் ஒட்டினேன், நீங்கள் எல்லாத்துக்கும் வேணாலும் ஒட்டிக்கலாம். நம்ம டபுள் சைட் டேப் போட்ட உடனே உடனே வச்சிடக்கூடாது, கொஞ்சம் நேரம் கேப் விட்டு நல்லா காஞ்ச பிறகு ஒட்டணும். நம்ம ப்ரஷ்ஷு ஸ்டாண்ட் ஆகும், சீப்பு ஸ்டாண்ட் ஆகும், நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை அழகாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இன்னும் உங்களுக்கு பெயிண்டிங்லாம் பண்ண தோணுச்சுன்னா நம்ம இன்னும் அழகாக பெயிண்டிங்லாம் பண்ணி சூப்பராக பண்ணலாம். நான் எங்கள் பாப்பா என்ன பண்ணுறா, வந்து எல்லாத்துலையும் லைனாக அழகாக குச்சி மிட்டாய் அடிக்க வச்சுட்டா அவளுக்கு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.